அனைவருக்கும் வணக்கம்ங்க. தமிழகத்திலேங்க நிறைய பேர் வந்து கொப்பரை உற்பத்தி பண்ணுறீங்க, நிறைய பேர் கொப்பரை வர்த்தகம் பண்ணுறீங்க, நிறைய பேர் வந்து செக்கு வச்சு எண்ணெய் ஆட்டி கொப்பரை தேங்காய் தயாரித்து விற்றுட்டு இருக்கிறீங்க. அவங்களுக்கு எல்லாமே இந்த தகவல் வந்து ஒரு நல்ல பயனுள்ள தகவலுங்க. இது நம்ம AQSE group YouTube channel மூலிமா வந்து நம்ம தினசரி வந்து தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் தேங்காய், கொப்பரை, இதர விவசாய பொருட்கள் ஏலம் நடக்குதோ அதனுடைய விலைகளை வந்து கொடுத்துட்ருக்குறேங்க. நீங்கள் எல்லாருமே வந்து நம்ம AQSE group YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பண்ணிவிட்டு இந்த வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோவில் நம்ம என்ன சொல்ல போகிறோம்னா, மாவட்டம் வாரியாங்க, அதாவது தமிழகத்தில் இருக்கிற ஒவ்வொரு இடத்துலையும் மாவட்டம் வாரியாக என்னென்ன கிழமைகளில் எந்த இடத்துல கொப்பரை ஏலம் நடக்குது, ஒவ்வொரு கொப்பரை ஏலத்தையும் எவ்வளோக்கு விற்பனையாகுது, என்ன விலைக்கு வந்து வியாபாரிகள் வந்து கொப்பரை வாங்குறாங்க அப்படிங்கிற தகவல்களை தெரிஞ்சுக்கலாமுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறதுங்க இந்த வாரம் திங்கக்கிழமை நடந்த கொப்பரை ஏலம்ங்க. அதாவது 14-7-2025 நடந்த கொப்பரை ஏலத்தின் தகவலை பார்க்கலாமுங்க. ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற அந்தியூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க இந்த வாரம் 3354 கிலோ கொப்பரை விற்பனைக்கு பதிவாச்சுங்க. இதில் ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்ச விலையா 213 ரூபா 54 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 254 ரூபா 94 காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இதனுடைய சராசரி விலை பார்த்தீங்கன்னா 252 ரூபா 36 காசுங்க. அடுத்தபடியாங்க ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற கொடுமுடி ஒழுங்குமுறை விற்பனை கூடம்ங்க. இந்த கொடுமுடி ஒழுங்குமுறை விற்பனை கூடம் பார்த்தீங்கன்னா சாலைப்புதூரில் இருந்துங்க தென்னிலை போகிற ரோட்டில் இருக்குதுங்க. அதே மாதிரிங்க இது வந்து 3 மாவட்டத்துக்கு வந்து எல்லையில் இருக்குதுங்க. ஈரோடுங்க, கரூர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம். இந்த மூணுக்குமே எல்லையில் வந்து இந்த செயல்பட்டு இருக்குதுங்க. இந்த கொடுமுடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா 794 மூட்டைகள் கொப்பரை விற்பனைக்கு பதிவாச்சுங்க. இதில் முதல் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 243 ரூபா 69 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 256 ரூபா 71 காசு வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்ததாங்க இரண்டாம் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 168 ரூபா 89 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக 244 ரூபா 71 காசு வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. இப்போ நிறைய பேர் கேட்பீங்க, முதல் தர கொப்பரைக்கும் இரண்டாம் தர கொப்பரைக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்பீங்க. முதல் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா பருப்பு வந்து திடமாக இருக்குங்க, சுருக்கு பருப்பு எதுவும் இருக்காதுங்க, உள்ளே எந்த டேமேஜ் இருக்காது, ஷைனிங்காக இருக்குங்க. இரண்டாம் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா சுருக்கு பருப்புங்க. நம்ம இளங்காயை போட்டிருப்போம், கொஞ்சம் காய் வந்து அட்வான்ஸாக முன்னாடியே வெட்டியிருப்பாங்க. அந்த பருப்பில் காய வச்செடுத்தோம்னா தொட்டியை தோல் ஒட்டி வெள்ளை வெள்ளையாக வருங்க. அது ப்ளஸ் அழுகல் பருப்பு எல்லாமே இரண்டாம் தரத்தில் வருங்க. அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறதுங்க எழுமாத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடம்ங்க. இதுவும் ஈரோடு மாவட்டத்தில் தான் இருக்குதுங்க. மொடக்குறிச்சிக்கு அடுத்ததாக எழுமாத்தூர் இருக்குதுங்க. இங்கே இந்த வாரம் பார்த்தீங்கன்னா 1250 மூட்டைகள் தேங்காய் பருப்பு விற்பனைக்கு பதிவாச்சுங்க. இதில் முதல் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 240 ரூபாயில் இருந்துங்க. அதிகபட்சமாக 256 ரூபாய் 29 காசு வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்தபடியாக இரண்டாம் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா 160 ரூபாயில் இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 241 ரூபா வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்தபடியாக நாம் பார்க்க போகிறதுங்க சேலம் மாவட்டத்தில் செயல்படுற ஓமலூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடம்ங்க. ஓமலூரில் பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை ஏலம் நடக்கும், வியாழக்கிழமை ஏலம் நடக்குங்க. இங்கே இந்த வாரம் திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னா 11,525 கிலோ தேங்காய் பருப்பு விற்பனைக்கு பதிவாச்சுங்க.
ஒரு கிலோ தேங்காய் பருப்பு குறைந்தபட்சமாக 120 ரூபா 19 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக 246 ரூபா வரைக்கும் கொள்முதல் ஆச்சுங்க. அடுத்ததாங்க உளுந்தூர்பேட்டைங்க. உளுந்தூர்பேட்டை ஒழுங்குமுறை விற்பனை கூடங்க, கள்ளக்குறிச்சி மாவட்டம். இங்கே 200 கிலோ கொப்பரை விற்பனைக்கு பதிவாக இருக்குதுங்க. இதில் ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக 222 ரூபா 21 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக 243 ரூபா 13 காசு வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. உளுந்தூர்பேட்டையிலைங்க எப்பெல்லாம் கொப்பரை வருதோ அன்னன்னைக்கு ஏலம் விட்டுருவாங்க. தினசரி ஏலம் நடந்தாலும் நடக்குங்க வரத்து இருந்துச்சுன்னா. அடுத்ததாக நம்ம மடத்தக்குளத்தில் நடக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க திங்கக்கிழமைக்கு. அதனுடைய டேட்டா நம்மகிட்ட இல்லைங்க. காங்கேயத்தோட டேட்டா நம்மகிட்ட இல்லைங்க. காங்கேயத்தில் திங்கக்கிழமை ஏலம் நடக்கும், அதன் டேட்டா நம்மகிட்ட இல்லைங்க. அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறதுங்க இந்த வாரம் செவ்வாய்க்கிழமைங்க 15/7/2025 அன்னைக்கு நடந்த கொப்பரை ஏலத்தின் விலை நிலவரம் மாவட்ட வாரியாக பார்த்துடலாமுங்க. திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கிற வெள்ளக்கோவில் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க 26,000 கிலோ கொப்பரை விற்பனைக்கு பதிவாச்சுங்க. இதில் ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக 160 ரூபா 19 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக 247 ரூபா 89 காசு வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. இதுக்கு அடுத்ததாங்க நம்ம கோவை மாவட்டம் பொள்ளாச்சிக்கு பக்கத்தில் இருக்கிற ஆனைமலை ஒழுங்குமுறை விற்பனை கூடமுங்க. இங்கே நடந்த ஏலத்தில் பார்த்தீங்கன்னா 40,725 கிலோ கொப்பரை விற்பனைக்கு பதிவாச்சுங்க. இதில் முதல் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 239 ரூபாயில் இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 242 ரூபா 76 காசு கொள்முதலாக இருக்குதுங்க. இதனுடைய சராசரி விலை பார்த்தீங்கன்னா 241 ரூபா 10 காசுங்க. அடுத்தபடியாக இரண்டாம் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 86 ரூபா 73 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 221 ரூபா 92 காசு வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. இதனுடைய சராசரி விலை பார்த்தீங்கன்னா 199 ரூபா 50 காசுங்க. அடுத்தபடியாங்க ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற சத்தியமங்கலம் ஒழுங்குமுறை விற்பனை கூடம்ங்க. இந்த வாரம் என்ன நடந்ததுன்னு தகவல் இல்லைங்க. அடுத்தது ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற பூதப்பாடி ஒழுங்குமுறை விற்பனை கூடம்ங்க. இங்கே பார்த்தீங்கன்னா 1806 கிலோ கொப்பரை விற்பனை ஆகிருக்குதுங்க. இதில் கொப்பரை ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 205 ரூபா 69 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக 241 ரூபா 69 காசு வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வெப்பிலி ஒழுங்குமுறை விற்பனை கூடம்ங்க. இங்கே 447 கிலோ கொப்பரை விற்பனைக்கு பதிவாச்சுங்க. இதில் ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக 176 ரூபாயில் இருந்துங்க. அதிகபட்சமாக 245 ரூபா வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்தபடியாங்க நம்ம சேலம் மாவட்டம் சேலம் ஒழுங்குமுறை விற்பனை கூடம் உத்தம சோழபுரத்தில் செயல்படுதுங்க. இங்கே செவ்வாய்க்கிழமை ஏலம் நடந்துட்டு இருந்துச்சுங்க. இப்போ அதனுடைய தகவல் நம்மகிட்ட இல்லைங்க. அடுத்ததாங்க மதுரை மாவட்டத்தில் டி ஆண்டிப்பட்டிக்கு பக்கத்தில் இருக்கிற வாடிப்பட்டி ஒழுங்குமுறை விற்பனை கூடம்ங்க. இங்கே செவ்வாய்க்கிழமைங்க 2182 கிலோ கொப்பரை விற்பனைக்கு பதிவாச்சுங்க. இதில் ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக 150 ரூபாயில் இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 260 ரூபா வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. இதனுடைய சராசரி விலை பார்த்தீங்கன்னா 219 ரூபாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் மாவட்டத்தில் இருக்கிற ஜலகண்டாபுரம்ங்க. இங்கே திருச்செங்கோட்டுடைய டிசிஎம்எஸ் கிளை வந்து செயல்பட்டு இருக்குதுங்க. இங்கே கொப்பரையில் நடந்ததான்னு தெரியலைங்க, அது டேட்டா நம்மகிட்ட இல்லைங்க. அடுத்ததாங்க நம்ம கோவை மாவட்டத்தில் இருக்கிற சூலூர் கூட்டுறவு சங்கத்தில் பார்த்தீங்கன்னா 9700 கிலோ கொப்பரை விற்பனைக்கு பதிவாச்சுங்க. இதில் ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக 230 ரூபாயில் இருந்துங்க. அதிகபட்சமாக 243 ரூபா 99 காசு வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. ஒரு கிலோ கொப்பரையோட சராசரி விலை பார்த்தீங்கன்னா 235 ரூபாங்க.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா புதன்கிழமைங்க. வார வாரம் புதன்கிழமை அன்னைக்கு எங்கெல்லாம் கொப்பரை ஏலம் நடந்ததுன்னு பார்க்கலாமுங்க. இந்த தகவல் 16-7-2025 தகவலுங்க. மொடக்குறிச்சி ஒழுங்குமுறை விற்பனை கூடங்க, ஈரோடு மாவட்டம்ங்க. இங்கே 310 மூட்டைகள் கொப்பரை விற்பனைக்கு பதிவாச்சுங்க. இதில் ஒரு கிலோ கொப்பரை முதல் தரம் குறைந்தபட்சமாக 221 ரூபா 80 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக 242 ரூபா வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இரண்டாம் தர கொப்பரைங்க ஒரு கிலோ 105 ரூபாயில் இருந்துங்க. அதிகபட்சமாக 223 ரூபா 99 காசு வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற பெருந்துறை வேளாண் கூட்டுறவு சங்கத்தில் 2,89,000 கிலோ கொப்பரை விற்பனைக்கு பதிவாச்சுங்க. இதில் முதல் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 220 ரூபாயில் இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 248 ரூபா 80 காசு வரைக்கும். இரண்டாம் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 42 ரூபா 45 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக 244 ரூபா 10 காசு வரைக்கும். அன்சல்ஃபர் கொப்பரைங்க, சல்ஃபர் போடாமல் காய வச்சு கொண்டுருவாங்க. இந்த கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 241 ரூபா 30 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 250 ரூபா 70 காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இதுக்கு அடுத்ததாக பார்த்தோம்னா தேனி ஒழுங்குமுறை விற்பனை கூடம்ங்க, தேனி மாவட்டம்ங்க. இங்கே 1773 கிலோ கொப்பரை விற்பனைக்கு பதிவானதுங்க. இதில் ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக 160 ரூபாயில் இருந்துங்க. அதிகபட்சமாக 228 ரூபா வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்ததாங்க பழனியில் செயல்படுற வேளாண் கூட்டுறவு சங்கத்தில் பார்த்தீங்கன்னா 9000 கிலோ கொப்பரை விற்பனையாக இருக்குதுங்க. இங்கே அதிகபட்ச கொப்பரை விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 239 ரூபா 69 காசு கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்ததாங்க நம்ம கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தை பக்கத்தில் இருக்கிற அன்னூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடம்ங்க. இங்கே 1209 கிலோ கொப்பரை விற்பனைக்கு பதிவாச்சுங்க. இதில் ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக 185 ரூபாயில் இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 241 ரூபா 50 காசு வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. இதுக்கு அடுத்தா பார்த்தோம்னாங்க உளுந்தூர்பேட்டை கள்ளக்குறிச்சி மாவட்டம், உளுந்தூர்பேட்டை ஒழுங்குமுறை விற்பனை கூடம் கள்ளக்குறிச்சி மாவட்டம்ங்க. இங்கே 200 கிலோ கொப்பரை விற்பனைக்கு பதிவாச்சுங்க. அதிகபட்ச விலை ஒரு கிலோங்க 227 ரூபா 49 காசுக்கு கொள்முதலாக இருக்குதுங்க. இதுக்கு அடுத்ததாங்க சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கிற சிங்கம்புணரி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க 12,504 கிலோ கொப்பரை விற்பனைக்கு பதிவாயிருந்ததுங்க. இதில் ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக 180 ரூபாயில் இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 235 ரூபா வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. கொப்பரையோட சராசரி விலை பார்த்தீங்கன்னா 225 ரூபாங்க. அடுத்தபடி நாம் பார்க்க போகிறதுங்க வியாழக்கிழமைக்கு உண்டான டேட்டாங்க. வியாழக்கிழமை தேதி பார்த்தீங்கன்னா 17/7/2025ங்க. இதில் ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற தாளவாடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க 2018 கிலோ கொப்பரை விற்பனைக்கு பதிவானதுங்க. இதில் ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக 202 ரூபாயில் இருந்துங்க. அதிகபட்சமாக 234 ரூபா 59 காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறதுங்க ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற கோபிச்செட்டிப்பாளையம் ஒழுங்குமுறை விற்பனை கூடம்ங்க. இங்கே 2737 கிலோ கொப்பரை விற்பனைக்கு பதிவாச்சுங்க. இதில் ஒரு கிலோ கொப்பரை 225 ரூபாயில் இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 238 ரூபா 57 காசு வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க.
அடுத்ததாங்க திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கிற உடுமலைப்பேட்டை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா 100 மூட்டைகள் கொப்பரை விற்பனைக்கு பதிவாயிருக்குதுங்க. இதில் 1 கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக 230 ரூபாயில் இருந்துங்க. அதிகபட்சமாக முதல் தரம் 240 ரூபா 29 காசு வரைக்கும். இரண்டாம் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா 1 கிலோ குறைந்தபட்சமாக 200 ரூபாயில் இருந்துங்க. அதிகபட்சமாக 1 கிலோ 226 ரூபா 76 காசு வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்தபடியாங்க நம்ம கோவை மாவட்டத்தில் இருக்கிற ஆனைமலை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க 4725 கிலோ கொப்பரை விற்பனைக்கு பதிவாயிருந்துங்க. இதில் முதல் தர கொப்பரை 1 கிலோ குறைந்தபட்சமாக 232 ரூபாயில் இருந்துங்க. அதிகபட்சமாக 1 கிலோ 236 ரூபா 1 காசு வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்தபடியாக இரண்டாம் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா 105 ரூபாயில் இருந்துங்க. அதிகபட்சமாக 1 கிலோ 217 ரூபா 70 காசு வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. மேலும் அடுத்தபடியாக நான் பார்க்க போகிறதுங்க சேலம் மாவட்டத்தில் இருக்கிற ஓமலூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா 6635 கிலோ கொப்பரை விற்பனைக்கு பதிவாச்சுங்க. இதில் 1 கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக 150 ரூபா 25 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக 1 கிலோ 231 ரூபா 5 காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்ததாங்க கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்கிற உளுந்தூர்பேட்டை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் 200 கிலோ கொப்பரை விற்பனைக்கு பதிவாயிருந்துங்க. இங்கே 1 கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக 208 ரூபா 74 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக 245 ரூபா 63 காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இதுக்கு அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறதுங்க 18/7/2025ங்க வெள்ளிக்கிழமை எந்த இடத்துல கொப்பரை ஏலம் நடந்தது, என்ன விலைக்கு போச்சுன்னு பார்க்கலாமுங்க. ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற அவல் பூந்துறை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க 230 மூட்டைகள் கொப்பரை விற்பனைக்கு பதிவாச்சுங்க. இதில் 1 கிலோ கொப்பரை முதல் தரம் பார்த்தீங்கன்னா 226 ரூபாயில் இருந்துங்க. அதிகபட்சமாக 1 கிலோ 243 ரூபா 9 காசு வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. இரண்டாம் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா 1 கிலோ குறைந்தபட்சமாக 116 ரூபாயில் இருந்துங்க. அதிகபட்சமாக 232 ரூபா 90 காசு வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்தபடியாக நம்ம நாமக்கல் மாவட்டத்தில் செயல்படுற மல்லசமுத்திரம் கூட்டுறவு சங்கத்தில் பார்த்தீங்கன்னா 94 மூட்டைகள் கொப்பரை விற்பனைக்கு பதிவாச்சுங்க. இதில் 1 கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக 205 ரூபாய் 75 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக 1 கிலோ 233 ரூபாய் 70 காசு வரைக்கும். இரண்டாம் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா 1 கிலோ குறைந்தபட்சமாக 145 ரூபாய் 75 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக 1 கிலோ 180 ரூபா 50 காசு வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்தபடியாக நம்ம சேலம் மாவட்டத்தில் இருக்கிற கொங்கனாபுரம் கூட்டுறவு சங்கத்தில் பார்த்தீங்கன்னா 118 மூட்டைகள் கொப்பரை விற்பனைக்கு பதிவாயிருந்ததுங்க. இதில் 1 கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக 134 ரூபா 10 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக 1 கிலோ 235 ரூபா 70 காசு வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம கோவை மாவட்டத்தில் இருக்கிற சூலூர் கூட்டுறவு சங்கத்தில் பார்த்தீங்கன்னா 13,432 கிலோ கொப்பரை விற்பனைக்கு பதிவாயிருந்ததுங்க. இதில் 1 கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக 230 ரூபாயில் இருந்துங்க. அதிகபட்சமாக 1 கிலோ 235 ரூபா 35 காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்தபடியாக நம்ம பார்க்க போகிறதுங்க நம்ம மதுரை மாவட்டத்தில் இருக்கிற வாடிப்பட்டி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா 1104 கிலோ கொப்பரை விற்பனைக்கு பதிவாயிருந்துங்க. இதில் ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக 134 ரூபா 10 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ கொப்பரை 235 ரூபா 70 காசு வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறதுங்க கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்கிற உளுந்தூர்பேட்டை ஒழுங்குமுறை விற்பனை கூடம்ங்க. இங்கே 100 கிலோ கொப்பரை விற்பனைக்கு பதிவாச்சுங்க. இதில் ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக 196 ரூபா 25 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 247 ரூபா 21 காசு வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. இதுக்கு அடுத்து நான் பார்க்க போகிறதுங்க வார வாரம் சனிக்கிழமை நடந்த கொப்பரை ஏலம்ங்க. 19/7/2025 நடந்த கொப்பரை ஏலத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம பெருந்துறையில் செயல்படுற கூட்டுறவு சங்கத்திலைங்க, ஈரோடு மாவட்டம் பெருந்துறை கூட்டுறவு சங்கத்திலைங்க 2,65,000 கிலோ கொப்பரை விற்பனைக்கு பதிவானதுங்க. இதில் முதல் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 235 ரூபா 10 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக 257 ரூபா 87 காசு வரைக்கும். இரண்டாம் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 42 ரூபா 45 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 252 ரூபா 10 காசு வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. இதுலேயே அன்சல்ஃபர் கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 242 ரூபா 49 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக 256 ரூபா 1 காசு வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்ததாங்க நம்ம திருப்பூர் மாவட்டத்தில் செயல்படுற முத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடம்ங்க. முத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடம் நம்ம சின்ன முத்தூர் பக்கத்தில் செயல்பட்டு இருக்குதுங்க. இங்கே 2199 கிலோ கொப்பரை விற்பனைக்கு பதிவாச்சுங்க. இதில் ஒரு கிலோ கொப்பரை தரத்துக்கு ஏற்ற மாதிரிங்க குறைந்தபட்சமாக 150 ரூபா 20 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ கொப்பரை 241 ரூபா 10 காசு வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. இதுக்கு அடுத்தபடியாங்க ஈரோடு மாவட்டத்தில் பவானிக்கு பக்கத்தில் இருக்கிற மயிலம்பாடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க 205 கிலோ கொப்பரை விற்பனைக்கு பதிவாச்சுங்க. இதில் ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக 217 ரூபா 69 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 241 ரூபா 69 காசு வரைக்கும் மறைமுக இடத்துல கொள்முதலாக இருக்குதுங்க. இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எல்லா இடமும் எங்களுக்கு தெரிஞ்சு கவர் பண்ணிக்கிறேங்க. சில இடங்கள் விட்டு போயிருக்கலாமுங்க. அந்த இடத்துடைய தகவல்கள் வந்து நீங்கள் எங்களுக்கு கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா அங்கே நடந்த டேட்டா அனுப்பிச்சுடுங்க, நம்ம சேனலில் பப்ளிஷ் பண்ணுறேங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோலேயே இருக்குதுங்க. ஃபஸ்ட்லேருந்தே நம்ம தொடர்பு எண் வருங்க. நம்ம சேனல் பேரும் இதில் வந்துட்டு இருக்குங்க. மேலும் நமக்கு கொடுக்கக்கூடிய தகவல் பார்த்தீங்கன்னா எதுவுமே தனியாருடையது கிடையாதுங்க. எல்லாமே ஒன்று ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் நடந்த விலைங்க, இல்லைன்னா கூட்டுறவு சங்கத்தில் நடந்த விலைங்க. வேறு தனியாருடைய எந்த ஒரு டேட்டாவும் நம்ம சேனலில் கொடுக்க மாட்டோங்க. இந்த வீடியோவில் அந்த மாதிரி தகவல் எதுவுமே கிடையாதுங்க. இந்த தகவல் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறோம். மறக்காமல் எல்லாருமே ஒரு டைம் இந்த மண்டி விசிட் பண்ணி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஒரு மாற்றம் கிடைக்குங்க. அதாவது நீங்கள் நிறைய பேர் இந்த முக்கியமாங்க இந்த மாதிரி மண்டிகளில் வந்து விவசாயம் கொண்டு வந்து விற்பனை செய்கிறது கமிஷன் எதுவும் கிடையாதுங்க. கமிஷன் இல்லாமல் உங்கள் பொருளை நீங்கள் விற்றுட்டு வந்துடலாங்க. நன்றி, வணக்கம்.